PonniyinSelvan பாகம் ஐந்து, இருபத்து நான்காம் அத்தியாயம். மந்திராலோசனை. ஆரம்பத்தில் வழக்கமான யோகக்ஷேம விசாரணைக்குப் பிறகு கொடும்பாளூர் பெரிய வேளார் அங்கே கூடியிருந்தவர்களை பார்த்து கூறலுற்றார். நான் யார் யாருக்கு தூது அனுப்பினேனோ அவர்களில் ஏறக்குறைய எல்லாரும் வந்து இங்கே கூடியிருக்கிறீர்கள். திருக்கோவலூர் முதுகிழவரான மலையமான் அரசர் மட்டும் வரவில்லை. அவர் வர முடியாததற்கு தக்க காரணம் இருக்கும் என்றே நினைக்கிறேன். மிகவும் அபாயகரமான காரியம் என்று பலரும் கருதக்கூடிய காரியத்தை பற்றி யோசிக்க நாம் இங்கே வந்திருக்கிறோம். சோழ குலத்தாரிடமும் சுந்தர சோழ சக்கரவர்த்தியிடமும் நாம் எல்லோரும் எவ்வளவு பக்தி கொண்டவர்கள் என்பது உலகம் அறிந்தது. அதை எவ்வளவோ தடவை எவ்வளவோ காரியங்களில் நிரூபித்திருக்கிறோம். ஆனாலும் நாம் சக்கரவர்த்தியின் விருப்பத்துக்கு விரோதமாக இங்கே கூடியிருக்கிறோம் என்று நம் எதிரிகள் குற்றம் சாட்டக்கூடும். சக்கரவர்த்தியை எதிர்த்து யுத்தம் செய்ய படை திரட்டி வந்திருக்கிறோம் என்று கூட அவர்கள் சொல்லலாம். ஆனால் சக்கரவர்த்தியை நாம் தனிப்பட பார்க்க முடிகிறதில்லை. அவருடைய அந்தரங்க விருப்பத்தை அறிய ஒரு நிமிஷங்கூட அவரிடம் தனித்து பேச முடிவதில்லை. ஏன் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததே. சக்கரவர்த்தியின் தேக சுகத்தை உத்தேசித்து அவரை தஞ்சை கோட்டையில் வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையில் பழுவேட்டரையர்கள் அவரை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்றே எனக்கு தோன்றுகிறது. நீங்கள் எல்லோரும் என்ன கருதுகிறீர்களோ தெரியவில்லை. சேனாதிபதி இந்த இடத்தில் சிறிது நின்றதும், ஆம் ஆம், அதுதான் உண்மை. சக்கரவர்த்தியை சிறையில் தான் வைத்திருக்கிறார்கள் என்று அக்கூட்டத்தில் பல குரல்கள் எழுந்தன. உங்கள் ஆமோதிப்பிலிருந்து நாம் எல்லோரும் ஒத்த உணர்ச்சியும் ஒரே நோக்கமும் கொண்டவர்கள் என்று ஏற்படுகிறது. விஜயாலய சோழர் காலத்திலிருந்து எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் இன்னுயிரை போர்க்களத்தில் பலி கொடுத்து இந்த சோழ சாம்ராஜ்யம் இந்த மகோன்னத நிலைக்கு வந்திருக்கிறது. சோழ நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ளவே நமக்கெல்லாம் பெருமையாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட சோழ குலத்துக்கும் சாம்ராஜ்யத்துக்கும் எவ்வித குறைவும் ஏற்படாமல் பாதுகாப்பதற்கே நாம் இங்கே கூடியிருக்கிறோம். சக்கரவர்த்திக்கு எதிராக சதி செய்வதற்கு அல்ல. சக்கரவர்த்தியின் எதிரிகள் அவரை மூன்று வருஷ காலமாக சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அவருக்கு உடல்நிலை சரியாக இல்லை என்று காரணம் சொல்கிறார்கள். தொன்னூறும் ஆறும் புண் சுமந்த திருமேனியரான விஜயாலய சோழர் எண்பதாவது பிராயத்தில் திருப்புறம்பயம் போர்க்களத்தில் வந்து இரண்டு கைகளில் இரண்டு கத்திகளை ஏந்தி சக்கரமாகச் சுழற்றி அவர் புகுந்து சென்ற இடமெல்லாம் எதிரிகளின் தலைகளை மலை மலையாக குவித்தார். அத்தகைய வீரர் வம்சத்தில் பிறந்த சுந்தர சோழர் தேக அசௌக்கியத்தை காரணமாகச் சொல்லிக்கொண்டு வெளியில் வரவே மறுக்கிறார் என்றால் அது நம்பக்கூடிய காரியமா?
சக்கரவர்த்தியை சிறை வைத்திருக்கும் துரோக சிந்தனையாளர் பில்லி சூனிய மாய மந்திர வித்தைகளைக் கொண்டு அவருக்கு சித்த குழப்பத்தையும் உண்டாக்கிவிட்டார்கள் என்று தோன்றுகிறது. சக்கரவர்த்தியின் சித்தம் சரியான நிலையில் இருந்தால் தமக்கு பீமார்ஜுனர்களைப் போன்ற இரண்டு வீராதி வீர புதல்வர்கள் இருக்கும்போது போர்க்களத்தையே கண்ணால் கண்டறியாத மதுராந்தகனுக்கு பட்டம் கட்ட விரும்புவாரா? இப்போது பலர் ஒரே சமயத்தில் சக்கரவர்த்தியின் விருப்பம் அதுவென்று நமக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார்கள். நமக்கு நேர்முகமாக தெரியாதுதான், பழுவேட்டரையர்கள் கட்டிவிட்ட கதையாக இருக்கலாம். ஆனால் நம் முதன் மந்திரி அனிருத்த பிரம்மராயர் கூட அதை நம்புகிறார். அனிருத்தரும் அவர்களோடு சேர்ந்திருக்கலாம், யார் கண்டது என்றார் கூட்டத்தில் ஒருவர். அப்படியும் இருக்கலாம். அதன் உண்மையை அறிந்து கொள்வது நாம் இங்கே கூடியிருப்பதன் ஒரு முக்கிய நோக்கம். இன்றைய தினம் இத்தஞ்சை மாநகரில் உலவி வரும் வதந்தியை நீங்களும் அறிந்திருப்பீர்கள். நான் அதை நம்பவில்லை. சக்கரவர்த்தியை உயிரோடு தரிசிக்கும் பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்கும் என்றே நம்பியிருக்கிறேன். அப்படி அவரை தரிசிக்கும் போது பட்டத்தை பற்றி அவருடைய விருப்பம் என்னவென்பதை நேரில் கேட்டு தெரிந்து கொள்வோம். ஒருவேளை சக்கரவர்த்தியே மதுராந்தகனுக்கு பட்டம் கட்டும் விருப்பத்தை தெரிவித்தார் என்றால் அதை நீங்கள் எல்லாம் ஒப்புக்கொள்வீர்களா? மாட்டோம் மாட்டோம் என்ற பெருங்கோஷம் எழுந்தது. நானும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் சக்கரவர்த்தி தெளிவுள்ள சித்தமுடையவராயிருந்தால் அவ்விதம் ஒரு நாளும் தெரிவிக்க மாட்டார். பராந்தக சக்கரவர்த்தியின் காலத்திலேயே பட்டத்து உரிமை பற்றி விஷயம் தீர்ந்து முடிந்துவிட்டது. சுந்தர சோழரும் அவருடைய சந்ததிகளுமே தஞ்சை சிங்காதனம் ஏற வேண்டும் என்று அந்த மன்னர் உயிர்விடும் தருவாயில் கூறியதை நானே என் செவிகளால் கேட்டேன். கேட்டவர்கள் இன்னும் பலரும் இங்கே இருப்பார்கள். காலஞ்சென்ற மகனாகிய கண்டராதித்தர் தம் குமாரனுக்கு ராஜ்யமாளும் ஆசையே உண்டாகாத விதத்தில் அவனை வளர்க்க முயன்றார். அவருடைய தர்ம பத்தினியாகிய பெரிய பிராட்டியார் சிவபக்தியே உருக்கொண்டவரான செம்பியன் மாதேவடிகள் மதுராந்தகனுக்கு பட்டம் கட்டக்கூடாது என்பதில் பிடிவாதமாயிருப்பதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இதற்கெல்லாம் ஏதோ ஒரு முக்கிய காரணம் இருக்கத்தான் வேண்டும். அப்படி இருக்கும்போது சுந்தர சோழர் ஏன் மதுராந்தகனுக்கு பட்டம் கட்ட ஆசைப்படுகிறார்? அவர் சித்தம் சரியாயில்லை என்பதற்கு இன்னும் ஒரு உதாரணமும் கூறுகிறேன். வீரபாண்டியனை கொன்று பாண்டிய சைன்யத்தை நிர்மூலம் செய்த பிறகு பாண்டியனுக்கு உதவி செய்ய முன்வந்த ஈழத்து அரசனை தண்டிப்பதற்காக என் சகோதரன் படையெடுத்துச் சென்றான். அவனுக்கு உதவியாக போதிய சைன்யங்களையும் தளவாடங்களையும் அனுப்பத் தவறிவிட்டோம். அதனால் அவன் போர்க்களத்தில் வீரமரணம் எய்த நேர்ந்தது. சோழ நாட்டின் வீரப்புகழுக்கு நேர்ந்த அந்த களங்கத்தை துடைத்து கொள்ளும் பொருட்டு நானும் பொன்னியின் செல்வரும் சென்றோம். ஈழத்து படைகளை நிர்மூலமாக்கினோம். அனுராதபுரத்தை கைப்பற்றினோம். மகிந்தன் மலைநாட்டுக்குள் ஓடி ஒளிந்து கொள்ளுமாறு செய்தோம். தனாதிகாரி பழுவேட்டரையர் எங்களுடன் ஒத்துழைக்கவில்லை என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். உங்களில் இங்கே வந்திருக்கும் வர்த்தக மகாஜனத் தலைவர்கள் உணவுப் பொருள்களை அனுப்பி பேருதவி செய்தீர்கள். ஆனாலும் நம் வீரர்கள் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிக்கும்படி நேர்ந்தது.
அவ்வளவையும் பொறுத்து கொண்டு மகிந்தன் படைகளை நிர்மூலமாக்கியது எதனால்? சோழ குலத்து மாவீரர்களுக்குள்ளே ஈடில்லா மாவீரராகிய பொன்னியின் செல்வர் அளித்த உற்சாகத்தினாலேதான். அப்படிப்பட்ட வீர புதல்வருக்கு தந்தையாகிய சக்கரவர்த்தி அளித்த பரிசு என்ன? ராஜ துரோகம் செய்துவிட்டதாக அபாண்டம் சுமத்தி இளவரசரை சிறைப்படுத்தி கொண்டு வரும்படி கட்டளையிட்டதுதான். சித்த சுவாதீனம் உடைய ஒருவர் இவ்வாறு கட்டளை பிறப்பித்திருக்க முடியுமா? சேனாதிபதி, மறுபடியும் சக்கரவர்த்தியின் கட்டளையை பற்றியே பேசுகிறீர்கள். சக்கரவர்த்தி தான் அக்கட்டளையை அனுப்பினார் என்பதற்கு என்ன அத்தாட்சி என்று சபையில் இருந்தவர்களில் ஒருவர் கேட்டார். அதற்கு அத்தாட்சி ஒன்றுமில்லை. அதன் உண்மையை பற்றி நேரில் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்பியும் தான் இங்கே நாம் வந்து சேர்ந்திருக்கிறோம். சக்கரவர்த்தியின் சம்மதமின்றி இத்தகைய கட்டளை பிறந்திருக்க கூடுமானால் இந்த சோழ சாம்ராஜ்யம் எவ்வளவு பயங்கரமான நிலைமையில் இருக்கிறது என்பதை சிந்தித்துப் பாருங்கள். பின்னால் நிகழ்ந்தவற்றையும் எண்ணி பாருங்கள். சிறைப்படுத்த வந்த வீரர்கள் இளவரசரை சிறைப்படுத்த மறுத்துவிட்டார்கள். இளவரசர் தாமாகவே தந்தையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பார்த்திபேந்திர பல்லவனுடைய கப்பலில் ஏறி வந்தார். அந்த கப்பல் புயலில் சிக்கிக் கொண்டதாம். அப்போது இளவரசர் கடலில் மூழ்கி மாண்டதாக ஒரு வதந்தி பரப்பப்பட்டது. இதை நான் நம்பவே இல்லை. பொன்னியின் செல்வனை சமுத்திரராஜன் அபகரித்திருக்க மாட்டான் என்று உறுதியாக நம்பினேன். அந்த கப்பலில் வந்த மற்ற எல்லோரும் உயிர் பிழைத்திருக்கும் போது இளவரசர் மட்டும் எப்படி கடலில் மூழ்கி மாண்டிருக்க முடியும்? ஆகையால் இளவரசர் கரை ஏறியதும் அவரை சிறைப்படுத்த சதி நடந்திருக்க வேண்டும். அந்த சூழ்ச்சியை அறிந்து கொண்ட இளவரசர் தப்பிச் சென்று எங்கேயோ பத்திரமாய் இருக்கிறார். சரியான சமயத்தில் வெளிப்புறப்பட்டு வருவார் என்று நம்பியிருந்தேன். உங்களில் பலரும் அப்படி நம்பியதாக தெரிவித்தீர்கள். நமது நம்பிக்கை நிறைவேறியது. நாகைப்பட்டினத்தில் புயல் அடித்த அன்று இளவரசர் வெளிப்பட்டார் என்பதாகவும் சோழ நாட்டு மக்கள் அவரை விஜய கோலாகலத்துடன் வரவேற்று தஞ்சைக்கு அழைத்து வருகிறார்கள் என்பதையும் அறிந்தோம். அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கும் உத்தேசத்தினுடையேதான் நாமும் இவ்விடம் வந்து சேர்ந்தோம். ஆனால் வஞ்சகச் சூழ்ச்சிக்காரர்கள் மறுபடியும் தங்கள் கைவரிசையை காட்டிவிட்டார்கள். என்ன என்ன என்று பலர் கவலை குரலில் கேட்டார்கள். நான் இந்த கூட்டத்துக்கு வருவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்புதான் அச்செய்தி கிடைத்தது. இன்று காலையில் திருவாரூரிலிருந்து இளவரசர் புறப்பட இருந்த சமயத்தில் அவர் ஏறி வந்த யானைக்கு மதம் பிடித்து யானை பாகனை தூக்கி எறிந்து விட்டதாம். யானை தறிகெட்டு ஓடிவிட்டதாம். அப்போது ஏற்பட்ட குழப்பத்தில் இளவரசரும் காணாமல் போய்விட்டாராம். ஐயையோ, இது என்ன விபரீதம்! தெய்வமும் வஞ்சகர்கள் கட்சியில் இருக்கிறதா என்று இப்படி பலர் அங்கலாய்க்கத் தொடங்கினார்கள். அவர்களை சேனாதிபதி கையமர்த்தி அமைதியாய் இருக்கச் செய்தார். செய்தியை முதலில் கேட்டதும் நானும் கதிகலங்கி போனேன். ஒருவாறு சமாளித்துக் கொண்டுதான் இந்த கூட்டத்திற்கு வந்து சேர்ந்தேன். இளவரசர் அருள்மொழிவர்மர் போர் முனையில் எத்தகைய நிகரில்லாத வீரம் உடையவரோ அப்படியே அறிவாற்றலிலும் நிகரற்றவர். வஞ்சகர்களின் சூழ்ச்சி வலையில் அவ்வளவு சுலபமாக அகப்பட்டு கொண்டு விட மாட்டார். சீக்கிரத்தில் அவரை பற்றி நல்ல செய்தி ஏதேனும் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அதற்கிடையில் நாம் என்ன செய்ய வேண்டும்?
இந்த இக்கட்டான நிலைமையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி உங்கள் அபிப்பிராயங்களை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இவ்விதம் சேனாதிபதி தாம் சொல்ல வேண்டியதைச் சொல்லி முடித்ததும் மற்றவர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தார்கள். அவர்களுடைய கருத்துக்கள் முக்கியமான விஷயங்களில் ஏறக்குறைய ஒரே மாதிரியாகவே இருந்தன. சில்லறை விவரங்களில் மட்டுமே மாறுபட்டன. அங்கே உள்ளவர்களின் பிரதிநிதிகள் நாளைய தினம் சக்கரவர்த்தியை நேரில் சந்தித்து பேச வசதி கோர வேண்டும். அதற்கு வாய்ப்பு கிடைத்தால் சக்கரவர்த்தியிடம் மதுராந்தகன் சோழ சிங்காதனம் ஏறுவதை நாங்கள் விரும்பவில்லை என்று தெளிவாக தெரிவித்துவிட வேண்டும் என்று பலர் கூறினார்கள். ஒன்று, பழுவேட்டரையர்களுடைய சர்வாதிகார பதவிகளிலிருந்து சக்கரவர்த்தி அவர்களை நீக்கிவிட வேண்டும், அல்லது சக்கரவர்த்தி தஞ்சாவூரை விட்டு பழையாறைக்கு போய்விட வேண்டும் என்று இன்னும் சிலர் வற்புறுத்தினார்கள். ஆதித்த கரிகாலருக்கு ஏற்கனவே யுவராஜ்ய பட்டாபிஷேகம் ஆகியிருப்பதால் அவரே அடுத்து பட்டத்துக்கு உரியவர். அவராக பட்டம் வேண்டாம் என்று மறுதளித்தால் அடுத்தபடி சிங்காதனத்துக்கு உரிமையாளர் அருள்மொழிவர்மர்தான். இதை சந்தேகத்துக்கு இடம் வையாமல் சக்கரவர்த்தியிடம் தெரிவித்து அவரையும் ஒப்புக்கொள்ள பண்ண வேண்டும் என்றார்கள் வேறு சிலர். சக்கரவர்த்தியை சந்திப்பதற்கே வாய்ப்பு கிடைக்காவிட்டால் கோட்டை கதவுகளை திறப்பதற்கு மறுத்தால் கோட்டையை முற்றுகையிட வேண்டியதுதான் என்று சிலர் சொன்னார்கள். முற்றுகை எதற்காக? உடனடியாக கோட்டை கதவுகளையும் மதில்களையும் தகர்க்கும்படி வீரர்களை ஏவ வேண்டியதுதான் என்று சிலர் கூறினார்கள். இளவரசரை பற்றி செய்தி வரும் வரையில் காத்திருப்பது நல்லது என்றும் ஆதித்த கரிகாலருக்கு ஆள் அனுப்பி அவரையும் தருவித்துக் கொள்ள வேண்டும் என்றும் சிலர் கருதினார்கள். அதற்கெல்லாம் காத்திருப்பதில் என்ன பயன்? பழுவேட்டரையர்களின் ஆதிக்கத்தில் உள்ள சுந்தர சோழ பெரும்படை கொள்ளிடத்துக்கு அக்கறையில் மழநாட்டில் இருந்து வருகிறது. தற்சமயம் கொள்ளிடத்திலும் மற்ற நதிகளிலும் பெருவெள்ளம் போவதால் அப்படைகள் இங்கு வர முடியாது. ஆகையால் கோட்டையை தகர்த்து சக்கரவர்த்தியை பழுவேட்டரையர்களின் சிறையிலிருந்து மீட்பதற்கு இதுவே தக்க சமயம் என்று வற்புறுத்தினார்கள் வேறு சிலர். இவ்வாறு விவாதம் நடந்து கொண்டிருக்கையில் கூடாரத்தின் வாசலில் காவல் புரிந்து கொண்டிருந்த வீரன் ஒருவன் அவசரமாக உள்ளே வந்து சேனாதிபதியின் காதில் ஏதோ கூறினான். அவர் கூட்டத்தினரை பார்த்து, இதோ வந்துவிடுகிறேன், சற்று பேசிக் கொண்டிருங்கள் என்று சொல்லிவிட்டு வெளியேறினார். அத்தியாயம் முடிவு.